அன்பு வணக்கம் சொந்தங்களே. நான் காலையில் என்னென்ன செஞ்சேன், மத்தியான சமையலுக்கு என்னென்ன செஞ்சேன் அப்படின்றத பார்ப்போம் நண்பர்களே. காலையில் டீ போடுறதுலேருந்து, காலையில் டிஃபன் செய்கிறதுலேருந்து, மத்தியானம் லஞ்ச் செய்கிறதுலேருந்து எல்லாமே போட்டிருக்கேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க நண்பர்களே. இந்த முருங்கைக்கீரை பருப்பு கடையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம எல்லோரும் எப்பயுமே பொரியல், கூட்டு இந்த மாதிரி வச்சுருப்போம். இந்த கடையல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் டீ கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். நான் எப்பயுமே இஞ்சி ஏலக்காய் தட்டி போட்டு தாங்க டீ போடுவேன். அதுதான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த டீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளைனாக குடித்தா அது குடித்த மாதிரியே இருக்காது. அதனால் நான் இப்படி செஞ்சுருக்கேன். நீங்கள் எப்பயுமே கீரை கடையல் பண்ணுறப்ப இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நீங்கள் முருங்கைக்கீரையை பொரிக்கிறப்ப, அதே மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் பண்ணுறப்ப நல்லா அரிஞ்சிட்டு பொரியல் பண்ணுங்கள், இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் நண்பர்களே. நம்ம அப்படியே போட்டு தான் சில பேர் பொரிப்பாங்க, அதை வெட்டி பொரிக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஒன்று ரெண்டாக அரிஞ்சு போட்டு நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் எப்பயும் செய்கிற பொரியலை விட இந்த பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். இந்த மீல் மேக்கர் என் பசங்க 2 பேர்த்துக்கும் ஃபேவரேட்டுங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். 1 கிலோ செஞ்சு வச்சாலும் சரி, 2 கிலோ செஞ்சு வச்சா கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃபேவரட் இந்த மீல் மேக்கர். அதனால் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்றதையும் எனக்கு சொல்லுங்கள். ஆனால் இது உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் மொதல் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு அவ்வளோவா சாப்பிட பிடிக்கிறதில்ல. ஆனால் என் பசங்களுக்கு நான் வறுத்து கொடுத்துருவேன். அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் என்ன எப்போ வச்சாலுமே அவங்க காலி பண்ணிடுவாங்க. அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து இருக்குல்லங்க, அதில் தாங்க நான் இன்றைக்கி சட்னி பண்ண போகிறேன் தோசைக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கருப்பு உளுந்து, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு, அப்புறம் புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். இல்லைன்னா வெறும் புதினா மட்டும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தேங்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு ஒரு சொல புளி வச்சுக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சட்னி. இப்போ ஒரு இட்லி சாப்பிட்ற இடத்துல நம்ம 5-6 இட்லி சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இது நம்ம தாளித்து ஊற்றி சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு அமோகமாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இந்த சட்னி பிடிக்குங்க. உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.